Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரன் என்றைக்குமே அவரோட சப்போர்ட்டர்ஸை தலை குனிய விட மாட்டார். இப்போ என்னோட கடைசி நாள் வரைக்கும் உழைச்சிட்டு இருப்பேன், எனக்கு ஆதரவாக நிற்கிற மக்களுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு நான் டிசர்விங் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த பண்ணிட்டு இருக்காரு. ஸோ சேதுனா கேரக்டர் தான் அவருக்கு கொடுத்துருக்காங்க. நேற்றெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு அந்த வாய்ஸ் கரெக்டாக வரலை, அந்த மாடுலேஷன் கரெக்டாக வரல. நான் நேற்று சொன்ன மாதிரி ஒரே வார்த்தை அந்த செம்மையாக இருக்குது அப்படின்றத கூட ஒரு பத்து தடவை தெரிஞ்சுக்கிட்டாரு. அண்ட் மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை பண்ணணும், இந்த டைலாக் டெலிவரி எப்படி பண்ணணும் அப்படின்னு விஷால கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இன்னைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எங்கே முத்து இருக்காரோ அங்கே விஷால் வரவே மாட்டுறாரு. அதை ரயான் கூட கலாய்ச்சிட்டு இருந்தாரு, உன்னை பார்த்துட்டு தான் அவன் வெளியே ஓடிட்டான் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தாரு. என்னால் விஷாலுக்கு அது ஒரு பொறாமையாக இருக்குது, என்னடா இவன் நேத்தெல்லாம் ஒழுங்காக பண்ணாமல் இருந்தால் இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு விஷாலுக்கு பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் விஷால் பெருசாக ஹெல்ப் பண்ணல. ஆனால் முத்துக்குமரன் அமேசிங்காக பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ரோலை அடிச்சுக்கவே முடியாது. எனக்கு அந்த பிடிச்சதே என்ன அப்படின்னா த்ரூ அவுட் அதை கேரி பண்ணுற விதம் இருக்கு இல்லையா. ஏன்னா நேற்றும் சரி அவர் அதை சூப்பராக பண்ணார். இந்த ஆடியோ ஆட்டம் என்ன டாஸ்கில் வந்துட்டு அவங்க த்ரூ அவுட் கேரி பண்ணணும், அவங்களோட கேரக்டரை கேரி பண்ணணுன்றது தான் கொடுக்கப்பட்ட ரூல். பட் யாருமே அதை பண்ணலை. நேற்று பார்த்தோம் நம்மளோட முத்துக்குமரன், பவித்ரா அண்ட் தீபக் இவங்க மூணு பேரும் தான் பண்ணாங்க. பட் இன்றைக்கும் அவங்க மூணு பேரும் தான். அதில் பவித்ரா கூட அப்பப்போ மிஸ் ஆயிடுவாங்க. தீபக் அண்ட் முத்துக்குமரன் த்ரூ அவுட் அதை கேரி பண்ணுறாங்க. தீபக்லாம் வந்து தலைவர் மாதிரி வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. தலைவர் மாதிரி சிரிக்கிறது, பேசுறது, டைலாக் டெலிவரி, பாராட்டுற விதம், பார்வை, அவர் உட்கார்ற விதம் அப்படின்னு எல்லாத்தையுமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கார். வேற லெவல். தீபக்கோட இந்த வயசுக்கு அவர் எடுக்கிற இந்த எஃபர்ட்லாம் சூப்பராக இருக்கு. அவருக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்தே ஆகணும். ஆனால் அவர் அது ஒரு ஆக்டர், அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் முத்துக்குமரன் இப்போதான் அந்த ஆக்டிங் ஃபீல்டுக்கு போகணும், நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா. அந்த கற்றுக்கணுன்ற இடத்துல எவ்வளோ நான் கற்றுக்கிட்டாலும் இன்னும் நான் உழைக்கணும், நான் இன்னும் நான் உழைக்கணும் அப்படின்னு அந்த ஒரு முனைப்பு இருக்குல்ல அவருக்கு, அது அவரை டெஃபினட்டாக வேற லெவலுக்கு கொண்டு போகும்ன்றது தோணுது. ஏன்னா அவருக்கு வராத நேற்று ஒரு விஷயத்த நேற்று ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணார். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணார். மதியத்துக்கு மேலே அது சூப்பராக எடுத்து போனார். அண்ட் இன்னைக்கு ஃபுல்லாகவே அவர் அப்படியே விஜய் சேதுபதி சார் மாதிரியே பேசினார். நேற்று கூட கொஞ்ச நேரம் வந்துட்டு முத்து பேசுகிற டோன் வந்துட்டே இருந்தது. ஏன்னா முத்து ஒரு வார்த்தையை நிறுத்தி நிதானமாக பேசுகிற ஒரு பையன். ஆனால் சேதுனா டக்குன்னு ஃபாஸ்ட்டாக பேசுகிற பையன். பட் அது இன்னைக்கு ரொம்ப அழகாக வந்துச்சு. அண்ட் எல்லா இடத்துலையும் அவர் கேரி பண்ண விதம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இப்போ பஞ்சாயத்து ஒன்று நடக்குது, இப்போ ரயானுக்கும் சாச்சனாக்கும் ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா அங்கே போய் அவர் அட்வைஸ் பண்ணும்போதும் சரி, இல்லை ஒரு ஃபன் கான்வர்சேஷன்லையாக இருக்கட்டும், இல்லை நார்மல் கான்வர்சேஷன் எதில் இருந்தாலும் அப்படியே சேதுனா மாதிரி கேரி பண்ணார் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சேதுனா மாதிரி வருது வரல அதை தாண்டி எனக்கு கொடுத்த டாஸ்க்கை நான் கரெக்டாக பண்ணணுன்றது பண்ணுறார் இல்லையா. ஏன்னா இங்கே யாரும் உங்களை உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, நீ பேசுறியா நீ பேசுறியான்னு கவனிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் பிக் பாஸ் சொல்லியும் அனுப்புனாரு. இன்னைக்கு காலையிலும் அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்தது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டராகவே நீங்கள் வாழணும் அப்படின்னு. பட் எவனுமே அதை பண்ண மாட்டான். ஆனால் முத்துக்குமரன் அதை த்ரூ அவுட் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஏன்னா ஒரு பாயிண்ட்லலாம் வந்து ரயான் ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்காரு.
மத்தியெல்லாம் போல வந்துட்டு முத்துவை ப்ரவோக் பண்ணிட்டு இருக்கும்போதும் முத்து அதே டோனில் ரிப்ளை கொடுத்தாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அவனே ஒரு பாயிண்ட்ல முத்துவை வெளியே கொண்டு வரணுன்ட்டு, டே முத்து நான் அப்படி சொல்லலடா, நீ இதை பண்ணுறடா அப்படின் போது கூட அவர் அப்படியே சேது சாராவே பேச ஆரம்பிச்சார். அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் சாச்சனாக்கும் ரயானுக்கும் ஒரு கப்பு கழுகுற இஷ்யூ வந்தது. ஆக்சுவலி ரயானுக்கு வந்து சாச்சனா மேலே செம்ம காண்டு என்ன அப்படின்னா, வெளியேருந்து சாச்சனா வந்து அவனுக்கு ஒரு பூஸ்டப் பண்ணுறா, நீ தான் டைட்டில் அடிக்க போறேன்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. அந்த சப்போர்ட் ரயானுக்கு பிடிக்கல. சாச்சனா முத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக நிற்கிறது அவருக்கு பிடிக்கல. அதனால இன்டைரக்டாக சாச்சனாவை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கிறான். அப்படிதான் ஒரு கப் இஷ்யூ வந்துச்சு. பட் அப்பவும் கூட அங்கே போய் நம்ம முத்துக்குமரன் அப்படியே சேதுனாவா பேசுகிற மாதிரி இங்கே பாருங்க, சண்டை போடக்கூடாது, ஒரு விஷயத்தை கத்தி பேசி ஆர்குமெண்ட்டை வளர்க்காம ரெண்டு பேரும் உட்காந்து பொறுமையாக பேசுங்க. தப்பு தான், நீ கப்பு கழுகாத தப்புனா அதை பேசி சால்வ் பண்ணுங்க, ரெண்டு பேரும் கத்தாதீங்க அப்படின்னு அப்பவும் சேதுனாவே இருந்தார். ஆனால் அந்த வீட்டில் ஒரு டமுக்கு டப்பா அருண் இருக்கானே, கேட்டால் நான் பெரிய பாசக்கார பறவை, எனக்கு நான் ரொம்ப அன்பானவன், அழகானவன், அசராதவன் அப்படின்ற மாதிரி ஆக்டிங் விடுவான் இல்லையா? அவன் நம்ம அருணை பற்றி தான் பேசுகிறேன். எஸ், அருண் என்ன சொல்வார்னா, அவரும் சாச்சனாவை என்ன என்னோட குட்டி தங்கச்சி மாதிரி தான் நீயும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதே குட்டி தங்கச்சியை ரயான் போட்டு பொழந்துட்டு இருக்கும்போது, ஆமா ஆமா அந்த பொண்ணு சரியில்லை, எனக்கு அந்த பொண்ணை பார்த்தாலே இப்பெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, நான் கூட அந்த பொண்ணு செகண்ட் சான்ஸை யூஸ் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப வெஸ்ட் அப்படின்றார். ஏன்னா ரயான் இதே கப் இஷ்யூ கொண்டு போய் மறுபடியும் அருண் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அருணோட ரிப்ளை எப்படி இருந்ததுன்னா, நான் அந்த இடத்துல ஷாக் ஆனேன். அருண் வந்து ரொம்ப பாசக்காரன் அப்படின்றாங்க இல்லையா? ஸோ உண்மையாவே உங்களுக்கு சாச்சனா மேலே பாசமா இருக்கு, உங்க தங்கச்சி மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா ஓகே ரயான் அவர் பண்ணது தப்பு தான், கப்பு கழுகாதது தப்பு தான் ரயான், நீ பேசி சால்வ் பண்ணு அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு ஆமா ரயான் எனக்கும் அந்த பொண்ணு பண்றது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு அவங்க மேல உண்மையான அன்பு இல்லை, உங்க தங்கச்சியா நீங்க நினைக்கலன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த பொண்ணு இந்த செகண்ட் சான்ஸை யூஸ் பண்ண வந்த மாதிரி தெரியல, அவங்க பிஹேவியரே எனக்கும் பிடிக்க மாட்டேங்குது, எதுக்கு தான் அந்த பொண்ணு இப்படி இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு அவர் மீன் பண்றது நான் வந்து சாச்சனா சப்போர்ட் கிடையாதுன்னு காட்டுறதுக்காக. அண்ட் இந்த ரயான் இருக்கான் இல்லையா, அவன் சரியான பச்சோந்தி. அவன் முதல் வாரங்கள் வந்த உடனே ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவை யூஸ் பண்றான். வந்த உடனே ஒருத்தர் கூட அட்டாச் ஆகுறதுக்கு காரணம், நான் இங்கே சர்வைவ் ஆகணும் அப்படின்னா இவங்க எனக்கு தேவைப்படுவாங்க அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட போய் ஒட்டிக்கிட்டான். அண்ட் இப்போ அவங்க மட்டும் நமக்கு பத்தாதுன்றதுக்காக இப்போ அருண் விஷால் கூடயும் போய் ஒட்டிட்டு இருக்கார். என்ன காரணம் அப்படின்னா, அருண் விஷாலை வச்சு நம்ம வந்து முத்துவை அடிக்கணும். அவரோட டார்கெட் இப்போ டைட்டில் வின்னரான முத்து. ஸோ முத்துவை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா இவனுங்க கூட போய் சேரணும் அப்படின்ட்டு வாண்டடாக அருண் கூட போய், இல்லை ப்ரோ அது இப்படி ப்ரோ, அன்னைக்கு உங்களை முத்து பேசுனது தப்புதல்ல ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர் கூட சேர்ந்துட்டு இருக்காரு. எந்த ஒரு கான்வர்சேஷன் நடந்தாலும் அங்கே போய் உட்காந்துக்கிறார். அவருக்கு அங்கே கண்டென்ட்டே இல்லைனாலும் பவித்ரா பண்ணுவாங்க இந்த மாதிரி, நமக்கு அங்கே பேச கண்டென்ட்டே இல்லைனாலும் போய் உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா கூட்டத்தோட கூட்டம் நம்மளும் இருக்கோன்ற மாதிரி, நானும் உங்கள் கூட்டம் தாங்க சார், என்னையும் உங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்கோங்க சார் அப்படின்னு ரயான் அங்கேயும் போய் உட்காந்துருக்கார். ஸோ அவரோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் முத்துவை டார்கெட் பண்ணணும், அதுக்கு இவங்கெல்லாம் எனக்கு தேவைப்படுவாங்கன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கார். பட் மக்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாள் இல்லடா பச்சைக்கிளி.
அங்கே இருக்க அத்தனை பேரும் வந்து ஆர்டிஸ்ட், அவங்க எல்லாருக்கும் எப்படி நடிக்கணும், எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு தெரியும். ஆனால் முத்துக்குமரன் அதை புதுசாக போய் அதை அவர் ட்ரை பண்ணுற விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா இவனுங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவனுங்க எப்போதுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பானுங்க, எப்படி நடிக்கணும் எல்லாமே இவனுங்களுக்கு தெரியும். ஆனால் இவனுங்க கூட அலட்சியமாக சரி பரவாயில்ல நமக்கு டான்ஸ் கொடுக்கும்போது மட்டும் நம்ம டான்ஸ் ஆடிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கும்போது இவர் மட்டும் முத்துக்குமரனும் தீபக் மட்டும் நமக்கு கொடுக்க ரோலை நம்ம கரெக்டாக பண்ணணும். சரி தீபக்காவது ஒரு ஆர்டிஸ்ட் அவர் பண்ணுறார், ஆனால் முத்துக்குமரன் நான் இதுக்கு மேலே தான் அதை காலெடுத்து வைக்க போகிறேன், அதனால் என்னோட உழைப்பை கொடுப்பேன்னு கொடுத்தார் இல்லையா. ரொம்ப சந்தோஷமாக எனக்கு பெருமையாக இருந்தது. நம்ம குமரனுக்கு எது முடியலை அப்படின்னு நம்ம நினச்சோமோ அது எல்லாத்தையுமே அவர் காட்டிட்டு இருக்கிறார். காலையில கூட விஷால் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கும் போது இவர் வந்துட்டு அந்த பவானி கேரக்டர்ல இப்படி முடிய வச்சு கொம்பு மாதிரி பண்ணி வச்சுட்டு இருந்தார். அதை பார்த்தா சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓ நீ விஜய் சேதுபதி சாரை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இதை பண்ணிட்டு இருக்கியா, இது நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு அப்படின்னாங்க. உங்க சௌந்தர்யா மாதிரி எனக்கு இது தெரியாது, வராது, புரியாது, நடக்காது, ஆகாது அப்படின்னு சொல்லாம தனக்கு வரலனாலும் ஒரு விஷயத்தை அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அதுக்கு உங்களுக்கு பாராட்ட மனசு இருந்தா பாராட்டுங்க, அப்படி இல்லைன்னா அமைதியாக இருங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் அவ்வளோ எஃபர்ட் போடுறாரு. நான் சேதுபதி சாரா எந்தெந்த இடத்துல நான் என்னென்ன பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா விஷாலுக்கு வந்துட்டு மாஸ்டர் படத்துலேருந்து அந்த சாங் வந்துச்சு, ஸோ அந்த இடத்துல பவானி ரோலை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறாரு இல்லையா, அது அவரோட டெடிகேஷனை காட்டுது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மரை வெளியே காட்டக்கூடாது அப்படின்னு சேனல் நிறைய வேலை பண்ணுது. ஏன்னா நேத்தும் சரி அவருக்கான இண்டிவிஜுவல் சாங் வரவே இல்லை, இன்னைக்கும் சரி அவருக்கான சாங் இது வரைக்கும் வரல. ஆனால் சௌந்தர்யா நேற்று இண்டிவிஜுவலாகவும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அண்ட் இன்னைக்கு வந்து ஒன் ஆன் ஒன்னும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா சௌந்தர்யா நேற்று அந்த த்ரிஷா சாங்கும் பண்ணாங்க, ப்ளஸ் இன்னைக்கு வந்து சுனிதா வர்சஸ் சௌந்தர்யா அப்படின்றதும் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அவங்க ஸ்கோப் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்க. முதல் நாள்ல இருந்தே இவங்களை காட்டப்படும் போது இவங்களோட கிராஃப் ஏற வாய்ப்பு இருக்கு. ஆனால் முத்துக்குமரனுக்கு கொடுக்கவே மாட்டுறாங்க. வந்தவங்களுக்கே தான் ரிப்பீட்டடா இது வரைக்கும் வந்துட்டு இருக்கு. நேத்தும் ரவீந்திரன் சார் பெர்ஃபார்ம் பண்ணாரு, இன்னைக்கு பண்ணியிருக்காரு, விஷால் பண்ணியிருக்காங்க. பட் நேற்றுல இருந்து நம்மளும் ரொம்ப ஆர்வமா இருக்கோம் எப்போ நம்ம முத்துக்குமரனை காட்டுவாங்க அப்படின்னு. பட் முத்துக்குமரனை முதல் நாளே காமிச்சு அவன் கிராஃபை இன்க்ரீஸ் பண்ண விடாம பண்ணணுன்றதுக்காக ரெண்டு நாள் ஓட்டிட்டீங்க. ஸோ முத்துக்குமரனை ஹைட் பண்றதுக்கான வேலை நடக்குதோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. முத்துக்குமரன் நீங்க ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க. உங்களால நல்லா பேசவும் தெரியும், நல்லா டான்ஸ் பண்ணவும் தெரியும், நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணவும் தெரியும், நல்ல ஆக்டராகவும் நீங்க இருப்பீங்க, அண்ட் நல்ல ஒரு சோல் அப்படின்றதையும் பல இடங்களில் காமிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். இந்த டாஸ்க்குக்காகன்றது மட்டும் இல்லை, உங்ககிட்ட எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதை முனைப்பாக, அதை அவ்வளோ ஆர்வமாக, அதுக்கான கடின உழைப்பை பண்ணுறீங்க இல்லையா, அது டாஸ்க்குனாலும் ஒரு ரூலை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதாகட்டும், இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு வரும்போது ட்ரூ என்டர்டெய்னராக அதில் இறங்கி கலக்கிறது எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ என்னதான் முத்துக்குமரன் இவங்க மறைக்க நினைச்சாலும் அது நடக்காது. ஸோ டெஃபினட்டாக நம்மளோட அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ரெண்டுமே ஓட் பண்ணுங்க. மெயினாக அஃபிஷியல் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதில் ஓட் பண்ணுங்க. நம்ம முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்கணும், ஒரு நல்ல பெர்ஃபார்மர் இந்த சீசனில் ஜெயிக்கணும். ஸோ பண பலமா இல்லை மக்கள் பலமான்னு காட்ட வேண்டிய நேரம் இது. ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.